கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் செய்வது வீண் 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 என்று கலப்பு இனமில்லாத தேவேந்திரகுல வேளாளர் உறவின் முறை சங்கம் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் காலகட்டத்தில் பட்டியல் வெளியேற்றம் தேவேந்திரகுல வேளாளர் அரசாணை குறித்து ஓரணியில் திரள வேண்டும் என்று நமது கலப்பு இனமில்லாத தேவேந்திரகுல வேளாளர் உறவின் முறை சங்கம் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்களிடம் தொடர்ந்து வலியுறுத்தி வந்தது. அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் காலகட்டத்தில் பட்டியல் வெளியேற்றம் குறித்து தேர்தல் அரசியல் நிலைப்பாட்டில் பட்டியல் வெளியேற்றம் குறித்து தனித்து தேர்தலை சந்தித்தது புதிய தமிழகம் கட்சியினுடைய தலைவர் டாக்டர் கா கிருஷ்ணசாமி. ஏன் பட்டியல் வெளியேற்றம் குறித்து புதிய தமிழகம் கட்சியினுடைய தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் எடுத்த கோரிக்கைக்கு வலு சேர்க்கும் வகையில் ஏன் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய சிறு சிறு இயக்கங்கள் மற்றும் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை மையப்படுத்தி அரசியல் செய்யக்கூடிய இயக்கங்கள் ஏன் ஓரணியில் திரளவில்லை திரளவில்லை என்பதுதான் நமது கலப்பு இனமில்லாத தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தினுடைய சங்கத்தினுடைய கேள்வியாக இருக்கிறது. அன்றைய காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்றைய காலகட்டத்தில் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக எடப்பாடி பழனிசாமியும் இந்திய நாட்டின் பாரத பிரதமர் நரேந்திர மோடியும் இருந்தார். ஆக மத்திய அரசும் மாநில அரசும் இருக்கும் பொழுதே தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை பட்டியல் பிரிவில் இருந்து நீக்கியிருக்கலாம். ஏன் அதை செய்யவில்லை? தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய சிறு சிறு இயக்கங்கள் மற்றும் போ தேவேந்திரகுல வேளாளர் என்ற பெயரை சொல்லி அரசியல் நடத்தக்கூடிய இயக்கங்கள், அப்புறம் சின்ன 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 லெட்டர்படி இயக்கங்கள்லாம் சேர்ந்து அதிமுக பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணியை ஆதரித்து ஆதரித்து தேர்தல் பிரச்சாரம் செய்தார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் ஒரு போலியான கட்டமைப்பை உருவாக்கினார்கள். தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை வாக்கு வங்கியாகவே இருக்க வேண்டும் என்று நினைத்தவர்கள் ஒரு போலி தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்கள் வாக்கு வங்கியாக திணற வாக்கு வங்கியாக உருமாறிவிடக்கூடாது என்பதற்காக ஒரு போலியான ஒரு சிறு சிறு இயக்கங்கள்லாம் சேர்ந்து இந்த சங்கங்களின் பின்னால் தான் மக்கள் இருக்கிறார்கள் என்ற ஒரு போலியான ஒரு கட்டமைப்பை உருவாக்கினார்கள். அந்த ஒரு போலியான கட்டமைப்பு என்பது அதனுடைய வெளிப்பாடு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் திமுக வெற்றி பெற்றது. குறிப்பாக ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதியில் திமுக வெற்றி பெற்றது. தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயம் வாக்கு வங்கியாகவே இருக்க வேண்டும் என்று மாற்று சமுதாய அரசியல் கட்சியினுடைய தலைவர் இன்று நடைபெற்ற டெல்லியில் தேவேந்திரகுல வேளாளர் பட்டியல் வெளியேற்றம் என்ற ஒரு ஆர்ப்பாட்டம் வெற்று நாடகம், வெற்று நாடகம். இந்த நாடகம் தங்களின் சுயநல லாபத்திற்காக டெல்லியில் ஒன்று கூடியிருக்கிறார்கள். அவர்களின் சுயநல விளம்பரத்திற்காக நடத்திய ஆர்ப்பாட்டம் என்பதை கலப்பு இனமில்லாத தேவேந்திரகுல வேளாளர் உறவின்முறை சங்கம் இதை உணர்ந்திருக்கிறது. டெல்லியில் நடைபெற்ற தேவேந்திரகுல வேளாளர் பட்டியல் வெளியேற்றம் ஆர்ப்பாட்டத்திற்கும் எங்களது கலப்பு இனமில்லாத தேவேந்திரகுல வேளாளர் உறவின்முறை சங்கத்துக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. மேற்கண்ட இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு செல்ல வேண்டாம் என்று ஏற்கனவே நான் அறிவுறுத்தியிருந்தேன், அறிக்கை விட்டிருந்தேன். ஒன்று கூடுவார்கள், தேர்தல் காலகட்டத்தில் ஒன்று கூடுவார்கள், தேவேந்திரகுல வேளாளர் பட்டியல் வெளியேற்றம் என்று பேசுவார்கள். ஆனால் மாற்று சமூக அரசியல் கட்சிக்காரர்களுக்கு விலை போய்விடுகிறார்கள் என்று தொடர்ந்து நான் தேவேந்திரகுல வேளாளர் உறவின்முறை சமுதாயத்திற்கு விழிப்புணர்வு செய்து வருகிறேன். அந்த வகையில் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலும் வேறொரு வேறொரு வடிவில் உங்களை ஏமாற்ற வருகிறார்கள். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் அதிமுக பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி வடிவில் உங்களை ஏமாற்றினார்கள். தற்பொழுது நாம் தமிழர் என்ற இன்னொரு அரசியல் கட்சியின் மூலம் உங்களை வாக்கு வங்கியாகவும் உங்களை ஏமாற்றுவதற்கும் நாடகம் நடத்துகிறார்கள். சுயநல அரசியல்வாதிகள், சுயநல விளம்பரதாரர்கள் அப்பாவி தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை இந்த பட்டியல் வெளியேற்றம் என்ற ஒரு பெயரை, இந்த பட்டியல் வெளியேற்றம் என்ற ஒரு கோரிக்கையை முன்னிறுத்தி சிறு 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 அமைப்புகள்லாம் சேர்ந்து தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை ஏமாற்றுகிறார்கள். தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தின் அரசியல் அடையாளத்தை மழுங்கடிக்கிறார்கள். ஆகையினால் சிறு சிறு இயக்கங்கள்லாம் இவர்கள் எண்ணிக்கையில் சிறுவர் சிறியவர்கள், எண்ணிக்கையில் சிறிய இயக்கம், இவர்களெல்லாம் மாற்று சமுதாய அரசியல் கட்சிக்காரர்களிடம் விலை போகிறார்கள் அவர்களுடைய அற்ப சுயநலத்திற்காக மற்றும் சுய விளம்பரத்திற்காகவும் என்பதை தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்திற்கு நமது கலப்பு இனமில்லாத தேவேந்திரகுல வேளாளர் உறவின்முறை சங்கம் தொடர்ந்து விழிப்புணர்வு செய்து வந்து கொண்டிருக்கிறது.
ஆகையினால் இதை புரிந்து தெரிந்து கொண்டு நமக்கான அரசியல் அடையாளம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து காலகட்டத்தில் இருந்து தற்பொழுது வரையும் குரல் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய தமிழகத்தில் இருக்கக்கூடிய பிரதான அரசியல் கட்சிகளில் எது என்று பார்த்தால் புதிய தமிழகம் தலைவர் டாக்டர் கா கிருஷ்ணசாமி அவர்களுடைய அரசியல்தான் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தின் அரசியலாக இருந்து வருகிறது. ஆகையினால் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்கள் சிறு சிறு இயக்கங்களெல்லாம் மாற்று சமுதாய அரசியல் கட்சியினுடைய அம்புகளாக வந்து உங்களை ஏமாற்றுகிறார்கள். இந்த ஏமாற்று வேலையை ஏமாற்றுகின்ற இதை நீங்கள் நம்ப வேண்டாம். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் இதேபோல்தான் தேவேந்திரகுல வேளாளர் என்று சொல்லி சிறு சிறு இயக்கங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து பாரதிய ஜனதா கட்சி அதிமுக கூட்டணியில் இருந்து இருந்தார்கள். ஒரு மாய கட்டமைப்பை உருவாக்கினார்கள். நாங்கள் தான் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தின் அரசியல் அடையாளம் அங்கமாக என்று சொல்லி ஆதரவு அரசியல் நிலைப்பாடு எடுத்தார்கள். ஆனால் அந்த அரசியல் அந்த ஆதரவு அரசியல் நிலைப்பாடு என்பது ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதியில் திமுக தான் வெற்றி பெற்றது. குறிப்பாக தென் தென் தமிழகத்தில் திமுக தான் வெற்றி பெற்றது. ஆகையால் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தின் சிறு சிறு இயக்கங்கள், சிறு சிறு நாங்கள் வளர்ச்சி நோக்கி பயணிக்கிறோம், இந்த சமுதாயத்தை வெளியில் கொண்டு நாங்கள் முன்னேற்றுகிறோம் என்று சொல்லி போகிறவர்களெல்லாம் கடைசியில் அவர்களுடைய பணி மிகவும் தோல்வியில் தான் இருக்கிறது என்பதை நாங்கள் சொல்லுகிறோம். எங்களது கலப்பு இனமில்லாத தேவேந்திரகுல வேளாளர் உறவுமுறை சங்கம். ஆகையினால் இந்த சிறு சிறு இயக்கங்கள், விளம்பரதாரர்கள், சுயநலவாதிகளினுடைய பேச்சையும் அவர்கள் சொல்லக்கூடிய இந்த சமூக புரட்சியெல்லாம் போலித்தனமான புரட்சி என்பதை நமது கலப்பு இனமில்லாத தேவேந்திரகுல வேளாளர் வேளாளர் உறவின்முறை சங்கம் தொடர்ந்தும் விழிப்புணர்வு செய்து வருகிறோம். உங்களுக்கு நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் என்று புரிந்து தெரிந்து கொண்டு நல்லவர்கள் பக்கம் நீங்கள் நெல்லுங்கள். வனத்தில் மேய்ந்து இனத்தில் அடைய வேண்டும். கலப்பு திருமணம் செய்யக்கூடாது. மது, போதை, புகை போன்ற தீய பழக்க வழக்கங்களிலிருந்து நீங்கள் போகக்கூடாது. அந்த தீய பழக்க வழக்கங்களுக்கெல்லாம் நீங்கள் போகக்கூடாது. மற்ற சமுதாயத்திற்கு முன் உதாரணமாக நமது தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயம் இருக்க வேண்டும். ஒரு ஒழுக்கம் வேண்டும். வனத்தில் மேய்ந்து இனத்தில் அடைய வேண்டும். கலப்பு திருமணம் செய்யக்கூடாது என்பதையும், அதே நேரத்தில் நமது கலப்பு இனமில்லாத தேவேந்திரகுல வேளாளர் உறவின்முறை சங்கத்தில் உறுப்பினராகவோ தொண்டராகவோ சங்கமாகவோ பதிவு செய்ய வேண்டுமென்றால், பணி பணிபுரிய வேண்டும் என்று சொன்னால் தாய் தந்தையர் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயமாக இருக்க வேண்டும். அதே நேரத்தில் கலப்பு திருமணம் செய்தவர்கள் நமது தேவேந்திரகுல வேளாளர் உறவினர், அதாவது கலப்பு இனமில்லாத தேவேந்திரகுல வேளாளர் உறவுமுறை சங்கத்தில் பயணிக்க முடியாது. கலப்பு திருமணம் செஞ்சவங்களாம் பயணிக்க முடியாது. கலப்பு திருமணம் செய்யாதவர்கள் மட்டுமே, கல ஒரு குடும்பனுக்கும் ஒரு குடும்பச்சிக்கும் பிறந்தவர்கள் மட்டுமே நமது கலப்பு இனமில்லாத தேவேந்திரகுல வேளாளர் உறவின்முறை சங்கத்தில் பயணிக்க முடியும், சமூக பணி செய்ய முடியும் என்பதை பதிவு செய்து, போலி புரட்சியாளர்கள், போலி சமூக புரட்சி பேசி கொண்டிருக்கக்கூடியவர்களை அவர்கள் சுயநலத்திற்காகவும் அவர்களுடைய சுய விளம்பரத்திற்காகவும் உங்களை ஏமாற்றுகிறார்கள். இதிலிருந்து நீங்கள் விழிப்புணர்வாக இருந்து செயல்பட்டு சமுதாயத்தை முன்னேற்ற வாருங்கள். நமது கலப்பு இனமில்லாத தேவேந்திரகுல வேளாளர் உறவின்முறை சங்கத்துக்கு நன்றி, வணக்கம்.